அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்கிலி கருப்ப சுவாமியோடைய உபாசனை மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது சங்கிலி கருப்ப சுவாமியோடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு சங்கிலி கருப்ப சுவாமியை வசியம் பண்ணி வச்சுக்கிறக்கூடிய மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு உடனுக்குடன் நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய வீடியோ வரணும் அப்படின்னா பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். அதாவது கருப்பசுவாமி அப்படிங்கிற ரூபமே சத்திய ரூபம், நீதி ரூபம் தான். சரிங்களா? சத்தியமான தெய்வம் அப்படிங்கனாவே 18ஆம் படி கருப்பசுவாமி தான். இந்த 18ஆம் படி கருப்பசுவாமி தான் இருக்கிற கருப்பசுவாமிகளுக்குமே எல்லாமே மூலம். சரிங்களா? மூலம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு கருப்பசுவாமி தான். அந்த ஒரு கருப்பசுவாமியில இருந்து ரூபங்கள் உருவானது, அதாவது சக்திகள் பிரிஞ்சது தான் சங்கிலி கருப்பசுவாமி, ஆக்ரோச கருப்பசுவாமி, பல்வேறு பெயர்களை சூட்டி வந்து வணங்குறோம். ஆனால் கருப்பசுவாமிங்கிறது ஒரு சுரூபந்தான். அதாவது 18ஆம் படி கருப்பசுவாமி தான் மூலமே. அந்த கருப்பசுவாமி எல்லா கருப்பசுவாமிகளுக்குமே மூல தெய்வமே கருப்பசுவாமி, அதாவது 18ஆம் படி கருப்பசுவாமி தான். சரிங்களா? இந்த 18ஆம் படி கருப்பசுவாமி இல்லாத தெய்வங்களே இல்லை. என்னன்னா எல்லா பெண் தெய்வங்களுக்கு பூராமே கருப்பர் வந்து காவலாக இருப்பாங்க. ஏன்னா எல்லா தெய்வங்களுக்குமே காவல் தெய்வமாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கருப்பசுவாமி தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கருப்பசுவாமியை வச்சு மாந்திரீக விஷயம்லாம் பண்ணவே முடியாது. சரிங்களா? மாந்திரீக விஷயத்துல பண்ண முடியாது. ஒரு எந்திரத்தில் அவரை வந்து அடக்கணும்னு நினைக்கிறது முடியாது. சரிங்களா? என்னன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து கட்டுப்பட மாட்டார். சரிங்களா? அந்த 18ஆம் படி கருப்பசுவாமி மட்டும் என்ன செய்ய மாட்டார்னா எந்த விஷயத்துக்குமே கட்டுப்பட மாட்டார். சரிங்களா? அதனால இந்த மாந்திரீகம் பண்ணணும், இந்த கருப்பசுவாமியை வச்சு நான் ஒரு அஷ்ட கர்மங்கள் பண்ணணும், கருப்பசுவாமியை வச்சு மாந்திரீக விஷயங்கள் நான் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இதை எடுக்க வேணாம். சரிங்களா? இவர் இந்த மையி, மந்திரம், தந்திரம், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாந்திரீக விஷயங்களெல்லாம் இவர் பக்கத்தில் அணுகவே மாட்டார். சரிங்களா? விரட்டி விட்டுருவார். சரிங்களா? இது உண்மையான பக்தியும் உண்மையான நம்பிக்கையோடும் இந்த வழிபாடை செஞ்சால் மட்டும்தான் இந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு அனுக்கிரகம் கொடுக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, இந்த மாந்திரீக விஷயத்துக்காக நான் எடுக்கணும்னு நினச்சி இதை எடுக்கவே வேணாம். சரிங்களா? ஆனால் கருப்பர் வந்து அதை ஒத்துழைக்கவே மாட்டார். சரிங்களா? கருப்பரை வச்சு நம்ம வழிபட்டுக்கரலாம். மாந்திரீக விஷயம் செய்யணும் அப்படின்னா வேற தேவதைகளை வச்சு செய்யலாம். ஆனால் கருப்பர் வந்து வச்சு நம்ம வந்து அஷ்டகர்ம மாந்திரிக விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னு வச்சுக்கோங்க, இவர் ஒரு சத்திய தெய்வம். சரிங்களா? இவர் ஒரு நீதி தெய்வம். இவர்கிட்ட வந்து ஒரு தப்புன்னு போய் ஒரு பக்தர் முறையிட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்த நொடியே அவர் அந்த வார்த்தையை காப்பாற்றுவார். சரிங்களா? யார் பக்கத்து நியாயம் தர்மம் நீதி இருக்கோ அவர் பக்கத்து மட்டும்தான் இவர் வந்து இருப்பார். சரிங்களா? தர்மம் அதர்மம் எந்த பக்கத்து இருக்குது, தப்பு உங்கள் பக்கத்து இருந்துச்சு அப்படின்னா உங்களை தொலைச்சு போடுவார். சரிங்களா? அந்த மாதிரி உக்கிரமான தெய்வம் தான் கருப்பசுவாமி. சரி, இந்த கருப்பசுவாமியை நம்ம எப்படி உபாசனை எடுக்கிறது, இந்த கருப்பசுவாமியுடைய அருளை பெறுவதற்கான மந்திரம் என்ன, அந்த மந்திரத்தை எப்படி நம்ம சித்தி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இந்த கருப்பசுவாமி மந்திரத்தை சித்தி பண்ணுறதுக்கு ஒரு அமாவாசை நாள் தேர்ந்தெடுத்துக்குங்க. அந்த அமாவாசை நாளில் போய் கடலில் போய் உங்கள் கடலோ இல்லை வந்து ஆறோ ஏரி குளங்களில் போய் ஒரு தீர்த்தம் ஆடிட்டு வந்துடுங்க. சரிங்களா? நாளைக்கு அமாவாசைனா இன்றைக்கே போய் என்ன செஞ்சிருங்கன்னா உடல், அதாவது கடலில் எதுக்கு குளிக்க சொல்லணும் அப்படின்னா, ஒரு பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடலில் நம்ம குளித்தோம் அப்படின்னு வச்சுங்க, சுத்தி படுத்துறது, அதாவது உடல் சுத்தி அப்படிங்கிறத சொல்கிறது. சரிங்களா? உடலை நம்ம சுத்தி பண்ணிட்டு அடுத்த நாள் அமாவாசைக்கு இந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கணும். சரிங்களா? கருப்பசுவாமி ஃபோட்டோவை அமாவாசை அன்னைக்குன்னு உங்கள் பூஜை அறையில் கருப்பசுவாமி ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கோங்க. கருப்பசுவாமி ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோவுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அவருக்கு ஒரு உங்களுக்கு பூலாம் போட்டு என்ன செஞ்சிருங்கன்னா கருப்பசாமி ஃபோட்டோவை அலங்கரிச்சிருங்க. அவருக்கு படையல் போடுங்க. சரிங்களா? படையல் வந்து சைவ படையலும் போடலாம், அசைவ படையலும் போடலாம். அவங்க உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி, அவங்க உங்களுடைய வழிபாடுக்கு தகுந்த மாதிரி படையல் போட்டுக்கிறலாம். சரிங்களா? போட்டு தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு, பூவு இதெல்லாம் வச்சு மல்லிகைப்பூ சாத்துங்க. சரிங்களா? மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும், மல்லிகைப்பூ சாத்துங்க. ஒரு கல் கிடச்சிச்சின்னா கல் வைங்க, இல்லை அப்படின்னா ஒரு பாட்டில் சாராயம் வைங்க, இல்லை அப்படின்னா ஏதாவது மதுபானம் ஏதாவது வைங்க. சரிங்களா? சுட்ட ஈரல், சரிங்களா, சுட்ட கருவாடு, இந்த மாதிரி அசைவ படையல் போட்டிங்கன்னா சுட்ட ஈரல், சுட்ட கருவாடு, ஒரு சேவல் பலி கொடுத்து என்ன செஞ்சீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு கருப்பு சேவல். சரிங்களா? கருப்பு சேவலை பலி கொடுத்து என்ன செஞ்சுங்கன்னா கருப்பருக்கு என்ன செஞ்சுன்னா ஒரு சமைச்சு கோழி குழம்பு வச்சு என்ன செய்யுங்கன்னா படைங்க. முத நாளும் கடைசி நாளும் மட்டும் இந்த விஷயத்த நீங்கள் செய்யுங்க. இந்த கருப்பசுவாமியை உபாசனை பண்ணுறதற்கு இத்தனை நாள் தான், 48 நாள் 21 நாளுங்கிறது வந்து சுவடிகளில் சொல்லப்படலை. ஏன் அப்படின்னா நான் தான் திருப்பி சொன்னேன், என்னென்னா கருப்பசாமியை நம்ம அவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ம விஷயம் பண்ணிட முடியாது. இப்போ ஒரு தோளு குலதெய்வம் கருப்பசாமி அப்படின்னா, ஒரு தோளுக்கு ஏற்கனவே கருப்பசாமியோட அருள் இருக்குது அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை இந்த உபாசனையை நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கெல்லாம் சீக்கிரம் சித்தி ஆயிரும் அந்த மந்திரம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு தெய்வத்துக்கு படையலெல்லாம் போட்டு முடித்த பிறகு என்ன செய்யுங்கன்னா, உங்கள் முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஒன்று வடக்கு திசையை பார்த்து நீங்கள் உட்காரலாம், இல்லைன்னா கிழக்கு திசையை பார்த்து நீங்கள் உட்காந்துக்கலாம். மந்திரம் ஜபம் பண்ணுறதுக்கு கீழே ஒரு விரிப்பு விரிச்சுக்குங்க. விரிச்சுட்டு உட்காந்து இந்த படையெல்லாம் போட்டு முடித்த பிறகு ஒரு விரிப்பு விரிச்சுட்டு அதில் நீங்கள் உட்காந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை இத்தனை எண்ணிக்கைன்னெலாம் கிடையவே கிடையாது. சுவடிகளில் வந்து இத்தனை எண்ணிக்கைன்னா குறிப்பிடவே இல்லை. முடிஞ்சிச்சுன்னா 108 கொடுங்க, அதிகபட்சம் ஒரு 1008 கொடுங்க, முடிஞ்ச அளவு இல்லைன்னா 108 அப்படிங்கிறதோட கொடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி எந்த டயத்தில் ஆரம்பிக்கிறீங்களோ அதே டயத்தில் தான் மறுநாளும் அந்த பூஜையை ஆரம்பிக்கணும். எனக்கு இன்னைக்கு நேரம் இப்போ 9 மணிக்கு இருக்குது, அதனால் நான் இந்த 9 மணிக்கு, நாளைக்கு நேரம் வந்து எனக்கு 8 மணிக்கு இருக்குது அப்படிங்கிறத நினச்சி ஆரம்பிக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ இன்னைக்கு வந்து எத்தனை மணிக்கு, 10 மணிக்கு படையல் போட்டு ஆரம்பிக்கிறீங்களா, அதே டைம் தான் கரெக்டாக மாறாமல் நீங்கள் ஒரு 21 நாள் தொடர்றீங்க, ஒரு 48 நாள் இந்த பூஜையை தொடங்குறீங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் தொடங்குறீங்கன்னா அதே டயத்தில் இந்த பூஜையை செய்யணும், சரிங்களா? இந்த பூஜையை செய்யும் போது மது, மாது, சூது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பூஜை செய்கிறவங்க எடுத்துக்கிற கூடாது, சரிங்களா? குடும்பங்களில் உறவுகள்லையும் ஈடுபடக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி சுத்தபத்தமாக இருந்து கண்ணியமாக இருந்து இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும், சரிங்களா? ஒரு 21 நாள் போட்டுக்கோங்க, சரிங்களா? 21 நாள் ஒரு உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஜபம் பண்ணுங்க, சரிங்களா? என்னுடைய அனுபவத்தில் 21 சொல்கிறேன், சரிங்களா? ஒரு 21 நாள் செஞ்சு பாருங்க, சரிங்களா? அதனால எதையுமே முயற்சி பண்ணி பார்க்கறதுல வந்து தவறு கிடையாது. ஒரு விஷயத்த முயற்சி பண்ணி பார்த்தா தான் அதோடைய அனுபவங்கள் நம்மளுக்கு புரியும், அதை அடுத்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிற தத்துவங்களும் புரியும், சரிங்களா? இப்படி இந்த மந்திரம் சித்தி ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தையோ ஒரு விபூதியவோ வச்சு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அந்த மந்திரத்தை சொல்லி உங்களை தேடி வர்றவங்களுக்கு அந்த எந்த பிரச்சனை வர்றாங்களோ அதை நினச்சி ஒரு மந்திரிச்சு கொடுத்தீனாலும் அப்படியே கேட்கும், சரிங்களா? அப்படியே கேட்கும். எப்பேற்பட்ட ஏவல் பிள்ளி செய்வன சூனியம்னாலும் கட்டுப்பட்டு போயிடும், சரிங்களா? அதுபோல் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரம், சரிங்களா? இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு தெய்வம் வந்து உங்களுக்கு அனுக்கிரகம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களை யாருமே அசைக்க முடியாது. 18ஆம் படி கருப்பசுவாமி துணை இருந்துருச்சு அப்படின்னா உங்களை வெல்றதுக்கு யாராலும் இந்த உலகத்துல கிடையாது, சரிங்களா? அப்பேற்பட்ட தெய்வம் தான் 18ஆம் படி கருப்பசுவாமி, சரிங்களா? இந்த 18ஆம் படி கருப்பசுவாமியுடைய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சங்கிலி கருப்பா ரீங் ரீங் கருப்பா ஹரி புத்திரா சத்தியஸ்வரூபா ஓடிவா ஓம் ஸ்ரீம் ஹும் பட் வசி வசி சுவாக. ஓம் சங்கிலி கருப்பா ரீங் ரீங் கருப்பா ஹரிஹர புத்ரா சத்தியஸ்வரூபா ஒடிவா ஒடிவா ஓம் ஸ்ரீம் ஹும் பட் வசி வசி சுவாக. இதுதான் இதோடைய மந்திரம், சரிங்களா? எல்லாருமே கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பலன் தரும், சரிங்களா? முயற்சி பண்ணி பார்க்காத வரைக்கும் நம்மளுக்கு இந்த மந்திர இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு புரியாது, சரிங்களா? எந்த ஒரு விஷயமுமே நம்ம செயல்படுத்தி பார்த்தா மட்டும்தான் அதோடைய விஷயத்தை நம்மளுக்கு புரிஞ்சுக்கிற முடியும், சரிங்களா? கண்டிப்பாக எல்லாருமே இதை முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.